எசாயா அதிகாரம் இருபது. இறைவாக்கினர் பிறந்த மேனியுடன் நடத்தல். அசிரிய மன்னன் சார்கோன் அனுப்பிய தர்தான் என்ற படைத்தளபதி அஸ்தோது நகருக்கு எதிராய் போரிட்டு அதை கைப்பற்றிய ஆண்டில் அந்நேரத்தில் ஆமோட்சின் மைந்தன் எசாயா வாயிலாய் ஆண்டவர் சொல்லியது: நீ போய் உன் இடையிலிருந்து சாக்கு உடையை களைந்துவிடு, உன் கால்களிலிருந்து காலணிகளை கழற்றிவிடு. அவரும் அவ்வாறே செய்து ஆடையின்றியும் வெறுங்காலோடும் நடமாடிக்கொண்டிருந்தார். ஆண்டவர் கூறினார், என் ஊழியன் எசாயா ஆடையின்றியும் வெறுங்காலோடும் மூன்று ஆண்டுகள் நடமாடியது எகிப்துக்கும் எத்தியோப்பியாவுக்கும் எதிரான அடையாளமும் முன்குறியும் ஆகும். அசிரிய மன்னன் எகிப்தியரை சிறைப்பிடித்து எத்தியோப்பியரை நாடு கடத்துவான். அவன் எகிப்தியருக்கு மானக்கேடு உண்டாகும்படி இளைஞரையும் முதியோரையும் ஆடையின்றியும் வெறுங்காலோடும் இருப்பிடம் மூடப்படாமலும் இழுத்து வருவான். அப்பொழுது தாங்கள் நம்பியிருந்த எத்தியோப்பியாவை முன்னிட்டும் பெருமை கொண்டிருந்த எகிப்தை முன்னிட்டும் அவர்கள் வெட்கி திகைப்புறுவர். அந்நாளில் இந்த கடற்கரை நாட்டில் குடியிருப்போர், இதோ யாரிடத்தில் நாம் நம்பிக்கை வைத்திருந்தோமோ அசிரிய அரசனிடமிருந்து நாம் விடுவிக்கப்பட உதவி வேண்டி யாரை தேடி ஓடினோமோ அவர்களுக்கு இந்நிலை ஏற்பட்டுவிட்டதே, இனி நாம் தப்புவது எவ்வாறு என்பார்கள்.